ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசை ஊற்றிட்டுருக்கேன்னா பிள்ளைங்களுக்கு அங்கே ஊற்றி ஊற்றி கொண்டு போகிறேன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய்ச்சி வைக்க போகிறேன். ரேஷன் கடையில் வாங்கின ஆயிலை நைட்டு காய்ச்சி வச்சா காலையில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். அதனால் ஊற்றிருக்கேன். அப்படியே தோசை ஊற்றிட்டுருக்கேன்னா திரும்ப அங்கே போய் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், வரணும். இது புளி போட்டு ஊ காய வச்சுட்டு அப்படின்னா காலையில் எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் பாத்திரம் எவ்வளோ கிடக்கு பாருங்கள் கழுவ. நான் கழுவி வச்சுட்டு தான் தூங்கணும். கழுவி வச்சுட்டு ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சோண்டு பழைய சாப்பாடு இருக்குது, அது எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றேன்ட்டாரு. வத்தல் வறுத்து கொடுக்கணும். தோசை ஊற்றிட்டேன். எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியிருக்குது. அப்பப்போ அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம போய் கொடுக்க வேண்டியிருக்குது, என்ன பண்ணுறது. தோசை ஊற்றிட்டு சந்தைக்கு போயிட்டு வரவே இன்றைக்கி ஒம்போதரை மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. வேலை அந்தாந்தான்னு ஓடிட்டுருக்கு. என் பையன் சாப்பிட்ருக்கான் பாருங்கள். எத்தனை சட்னி குழம்பு இருந்தாலும் அவனுக்கு கரும்பு சக்கரை தான். என் பொண்ணு சாப்பிட்ருக்கா, நானும் சாப்பிட போகிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.